ஓம் நம சிவாய. திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதா புவியில் நிச்சயிக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அது அரசியல் சார்ந்த தலைவர்கள்லேருந்து ஏதாவது எடுத்து நம்ம சொல்லுவோமே அப்படின்றதுக்காக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நமது பாரத பிரதமர், 3 முறை அவர் பிரதமராக இருந்தது நமக்கு வந்து மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, ராஜீவ்காந்தியுடைய சன் ராகுல் காந்தி அவர்கள் ராஜ குடும்பம், அவருடைய 2 பேர் ஜாதகமும் சிறப்பான ஒரு ஜாதகம் தான். அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, இவர் ஆளுங்கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. ஆளுங்கட்சியில இவர் பிரதமர், பாரத பிரதமர். இப்போ நம்ம வந்து பாரத பிரதமரை பற்றி நம்ம பேச போகிறோம். எதுக்காக கலத்திர சாணத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. என்னதான் நம்மளுக்கு வசதி, வாழ்க்கை எல்லாமே நிறைந்த செல்வங்கள், எல்லாமே ரிச்சான வாழ்க்கை, சொகுசு பங்களா, சொகுசு வாழ்க்கை, சந்தோஷம், கேளிக்கை, கொண்டாட்டம் எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் திருமணங்கிற ஒரு பாக்கியம் ஏன் இந்த நமக்குடைய அமைப்பில் இறைவன் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பு. பல நேயர்களை ரொம்ப நாளாக கேட்டிருந்தனால நான் இதை தலைவர்கள் மூலியமாக இதை போடுவோமே, தலைவர்கள் ஜாதகத்தை எடுத்து போடுவோமேன்னு சொல்லிட்டு இவங்க 2 பேர் ஜாதகத்தினுடைய அமைப்பையும் சொல்ல விரும்புகிறேன். அவங்களோட விருப்பத்துக்கு சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா போடுங்க எங்களுக்கு சந்தோஷங்க நீங்கள் சொன்னாக்கா அப்படின்னாங்க. அதனால சரி இதை போடுவோம் அப்படின்றதுக்காக திரு பிரதமர் மோடிஜி அவர்கள் ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன். அதாவது என்னதான் ஒரு ஜாதகத்தில் வந்து கிரகங்கள் பலமாக இருந்தாலும் திருமணம் அப்படிங்கிற அந்த அமைப்பில் புத்திரசானம் 2ஆம் இடம், தனசானம் 5ஆம் இடம் புத்திரசானம், 8ஆம் இடம் மாங்கல்ய சாணம், 7ஆம் இடம் கலத்திரசானம், 12ஆம் இடம் நித்திரை சுகம் சந்தோஷம் சொல்லக்கூடிய 12ஆம் இடம். இந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்புகளையும் அட்டமாதிபதி எப்படி இருக்காரு, 7ஆம் அதிபதி எப்படி இருக்காரு, இந்த மாதிரி எல்லா அமைப்புகளையும் நம்ம சீர்தூக்கி ஜோதிடர்கள் பார்ப்பாங்க. அந்த அமைப்பில் இவருடைய ஜாதகத்தில் இவர் சாதித்தது என்ன அரசியல்ல அப்படின்றத அந்த அமைப்பை முதல்ல சொல்லிவிடுவோம். இவர் கடந்த 10 ஆண்டு காலமாக உலகெங்கிலும் பூகம்பம், வெள்ளம், கொரோனா, உயிர் சேதங்கள் இதெல்லாமே நிறைய இருந்தது. இந்திய பொருளாதார வீழ்ச்சி அடையாமல் உயர்வான அமைப்பிலேயே கொண்டு போயிருக்கார். இது வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம். சாதனை, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சாதனைங்க. இப்ப கொரோனா காலத்துல உயிர் சேதங்கள் நிறைய இருக்கு, அது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த நாள் அந்த இடத்துல கூட உலகங்கள்லாம் வந்து பொருளாதாரத்துல பின்னடைவை சந்திச்ச ஒரு நேரம். இவர் வந்து பின்னடைவு இல்லாம அதை முயற்சித்து அதை வளர்ச்சியின் பாதையில கொண்டு போயிருக்கார். அப்ப ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், நம்முடைய பொருளாதாரங்கள், அதாவது இங்கிருந்து போகக்கூடிய மூலாதார பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு அமெரிக்காவில் எடுத்துங்க. இன்னைக்கு அமெரிக்கா பொருளாதாரம்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப வீழ்ச்சியானது. இது இல்லாமல் பூகம்பம் வேற, ரயில் விபத்துகள் நடந்தது, இந்த ஃப்ளைட்டு விபத்துகள், கப்பல் விபத்துகள், இது எல்லாமே நடந்திருக்குது உலகம் முங்கிலும். அப்புறம் வந்து போர்கள்லாம் மூன்று இருக்கு. ஏன் நம்ம இந்தியாவே எடுத்துக்கோமே, பயங்கரவாத எல்லை பயங்கரவாத பிரச்சனைலாம் நடந்திருக்கு. எல்லை பிரச்சனைலாம் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும். அப்போ இந்த போர் நடக்கும்போதெல்லாம் இதெல்லாம் வந்து அவர் முறையாக செய்திருக்கார் இல்லையா, கையாண்டிருக்கார் இல்லையா? வேற எந்த பிரதமருக்கும் கிடைக்காத ஒரு வெற்றி. 3 தடவை அவர் பிரதமருங்க. bjpக்கு கிடைத்த சந்தோஷம் அப்படிங்கிறத விட, அவருக்கு கிடைத்த சந்தோஷங்கிறத விட, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம் சந்தோஷம்தான். இதுக்கு அடுத்தது ஒரு பிரதமர் இந்தியாவில் கிடைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாக தான் நிற்கிது. ஏன்னா 3 தடவை ஒரு பிரதமர் வருவதற்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். ஆனால் தான் அவர் 3வது தடவை பிரதமராக வருவார்னு நான் வந்து 2024 அதிகமான இடங்கள்ல வந்து அவர் ஜெயிப்பார், மீண்டும் bjp ஆட்சி கிடைக்கும், பிரதமராக வருவாருன்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே மாதிரியே வந்திருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் நண்பர்கள் எங்களை வந்து வாழ்த்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்த்துனா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அந்த மாதிரி இந்த Sun Astro TV மூலியமாக இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. அதுக்கு அடுத்தது இந்தியாவினுடைய பெருமையை வந்து ஒரு பெரிய ஒரு சாதனைங்க, ஒரு பெரிய மைல்கல்லாக கொண்டு போயிருக்கார். ஒன்று, இன்னைக்கு உலக நாடுகள் வரைக்கும் பல நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வர்றார். ஏன்னா இன்னைக்கு இந்தியாவுடைய ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து இவர் மூலியமா உலக நாடுகளுக்கு பறைசாற்றும் வகையில் இவர் bjpயினுடைய அமைப்புகளை அதை முன்னின்று எடுத்து செல்வது என்பது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் அது. அதுக்கு அடுத்தது இந்த அமைப்பெல்லாம் இவர் அதிகமாக செஞ்சிருக்கார். இது எல்லாராலையும் செய்ய முடியாது. அதுக்கு அடுத்தது இந்தியாவில் பல கோவில்களுக்கு பல நிதிகள் வழங்கியிருக்கார். பல கொரோனா காலத்துல கூட மக்களுக்கு நிறைய நிதிகள் கொடுத்திருக்கார். அப்போ படிப்பு விஷயமா இருக்கட்டும், பொருளாதார விஷயமா இருக்கட்டும், எல்லா அமைப்புகள்லையும் நிறைவாக செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த பாரத பிரதமர் நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்தான். ஒவ்வொரு இந்தியனும் ஒரு சந்தோஷப்படணும். இது வந்து மனப்பூர்வமா எங்க எல்லாருக்குமே ஒரு இந்தியனா நான் சொல்றேன், இவர் கிடைச்சது எங்களுக்கு பாக்கியம். அதாவது மனித கடவுள் கூட சொல்லலாம். ஏன்னா ஆன்மீகம் இவர்கிட்ட கொடி கட்டி பறக்குது. ஒரு ஆன்மீக அன்பர்களுக்கு என்ன கௌரவம் மரியாதை தரணுமோ அது இன்று வரையும் பிசகாத அவர் செய்கிறாருன்னா அது உண்மையிலே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியாவே ஒரு ஆன்மீக பூமி. அதனால சித்தர்கள் இருந்து, புத்தர்கள் இருந்து, யோகிகள்ல இருந்து எல்லாமே இந்த கருவறையிலிருந்து உருவாக்கி போனது தான். ஆனால் தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஈசனே வடக்குல இருந்து நம்ம தென்னகத்துக்கு வந்து அவர் பல அமைப்புகளை சாதிச்சிருக்கார். சிவனே சாதிச்சிருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் இங்க சக்தி பீடமா நம்ம தமிழ்நாட்டில் பல கோவில்கள் ஆலயங்கள்ல சக்தி பீடமா அந்த சுயம்புவா ஈசன் இருக்கார். அதை வந்து பெருமைக்கு ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து இவர் வந்து சரி செய்து கொடுக்கிறார். அந்த கோவில்களுக்கு சில நிதிகள்லாம் கூட வழங்குறார். அப்ப ஆலய பணிகள், ஆன்மீக பணிகள்லாம் ஒரு சிலருக்கு தான் அது அமையும். அது இறைவன் அவருக்கு கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம்.
இதை தான் திருவள்ளுவர் சொல்றார், பிறவி கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆத்மா இவரு, இறைவனே இவரை வந்து நல்ல அமைப்புல இவருக்கு அருள் வழங்கியிருக்காருன்னா நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்தது அதே குரல்ல இன்னொன்னு சொல்றோம், தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலா தோன்றலின் தோன்றாமை நன்றுன்றான். அதாவது பிரபஞ்சங்கிறது நம்ம ஆசையினுடைய கர்மா தீர்த்துக்கு தான் பிரபஞ்சத்துக்கு நம்ம வரும். அப்ப இந்த பிறவி இந்த பிறவியில வந்து எப்படின்னா தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலா தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு குரல்ல சொல்றார் வள்ளுவர். அப்ப நம்ம தோன்றி இருக்கிறோம்னாக்கா நம்ம பிறவி இந்த ஜென்மாவுடைய கர்மாவை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னும் போது நம்ம எதுக்கு வந்தோம், 4 பேருக்கு நன்மை செஞ்சுட்டு எல்லாருக்கும் நிறைவா சந்தோஷங்களை உருவாக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை நம்மளால முடிஞ்சதை செய்வோன்றது, அவரால் முடிஞ்சது இன்னைக்கு இந்த உலகமே வியக்கிற ஒரு வண்ணமாக அவர் திகழ்றாருன்னா அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒரு பெருமை தான். அதனால வள்ளுவர் சொன்ன இலக்கியங்கள் இங்க முறையாகுது பாருங்க, அதை தான் சொல்றேன். அப்ப தர்மம் எல்லா சிந்தனையும் இங்க இருக்கு. அதனால இவர் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது நம்மளுக்கெல்லாம் வரவேற்பு கூடிய ஒரு விஷயம். மூன்றாவது தடவை பிரதமருங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இனி வருங்காலத்துல எந்த பிரதமராவது மூன்றாவது முறை பிரதமராக வருவாராங்கிறது ஒரு கேள்விக்குறி. 47 நம்ம india சுதந்திரம் வாங்கி எந்த ஒரு பிரதமரும் இந்த மாதிரி ஒரு 3 தடவை வந்ததில்லை. இவருக்கு வந்திருக்குன்னா இறைவன் மனமகிழ்ந்து கொடுத்திருக்காருன்னா அப்படிதான் நம்ம சொல்லலாம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இவர் நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சது பெரும் பாக்கியம் ஒவ்வொரு இந்தியருக்கும். நம சிவாய. இப்ப இவர் ஜாதகம் சொல்றேங்க. அதாவது திரு நரேந்திர மோடிஜி பாரத பிரதமர் 17/9/50 பிறந்திருக்கார். 74 வயசு இப்போதைக்கு. ஜென்ம நட்சத்திரம் அனுஷம், சனி திசையில பிறந்திருக்காருங்க. லக்னம் விருட்சகம். விருச்சக லக்ன அதிபதி செவ்வா லக்னத்திலே இருக்கார். சந்திரனும் அவரோடய இருக்கார். சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகங்கிறது செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கிறார், கலத்திர சாணத்தை. இந்த கலத்திர சாணத்தை செவ்வாய் பார்க்கிறாரு, சந்திரனும் பார்க்கிறார் 7ஆம் இடத்தை, சுக்கிரனோட வீடு. அப்ப இந்த சந்திரன் வந்து 9 கூடிய பாக்கியாதிபதி, இவர லக்னாதிபதி. 5 9 கூடியவர் சுபர் பாவராயணம் மிஞ்சி பலன் செய்யும் சொல்லுவாங்க. இங்க லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறதுனால ஸ்தான பலம் இங்க பலமா இருக்குது. அதுக்கு அடுத்தது லக்னத்துக்கு 2க்கும் 5க்கும் உடையவர் குரு. அவர் லக்னத்துக்கு 4ல சனியோட வீட்டுல வக்ர நிலையில இருக்கார். மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், சனியோட வீட்டுல வக்ர நிலையில இருக்கார். 2 கூடிய குரு குடும்பாதிபதி, அவர் 4ல 5க்கு 12ஆம் இடம். அப்ப 5க்கு 12ஆம் இடங்கிறது 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம். அவரு 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் தொழிற்சானம் சூரியனோட வீட்டை பார்க்கிறார். சூரியனை பார்க்கல, ஆனா சூரியனோட வீட்டை பார்க்கிறார். சூரியனோட வீட்டுல யார் இருக்கிறான்னா சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சனி இருக்கார். சுக்கிரனோட வீட்டுல தொழில் ஸ்தானத்துல சனி இருக்கார்.
இதுல என்ன ஒண்ணுன்னா, புதன் வந்து இந்த லக்னத்துக்கு 11 கூடிய மறு திருமணம், அவர் 10ல இருக்கார், சூரியனோட பரிவர்த்தனையிலே இருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், 10ல இருக்கார், கர்மசானம் தொழில் சாணம் அந்த இடத்துல இருக்காரு. அவருடைய வீட்டுக்கு 12ல இருக்கார். ஆனா இருந்தாலும் பரிவர்த்தனையில இருக்கார். ஆனால் பரிவர்த்தனை இருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்தவர் சுக்கிரன். சுக்கிரன் வந்து கலத்திர காரகன். அவரே மறு திருமணங்கிற அந்த அமைப்புக்கு அதிபதியான புதனோட சேர்ந்து 10ல தன் வீட்டுக்கு 12ல மறைகிறார். அப்ப ஸ்தான பலம் அங்க எதிர்பார்த்தது இல்லை. ஒண்ணு, இது எதை நோக்கி போயிருக்குன்னா, 10ங்கிறது தொழில் சாணம், அரசியல் சார்ந்த விஷயங்கள் தான் நடந்திருக்கே தவிர திருமண பாக்கிய பந்தங்கள்லாம் கொண்டு போகல. அதுக்கு காரணம் குருவா அந்த இடத்துல வர்றாரு. குரு 2 கூடிய தனக்காரகன். எந்த ஒரு ஜாதகத்திலும் 7ஆம் இடம், 8ஆம் இடம், 2ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடம்லாம் பலமா இருந்தா திருமணம் ஓகே. 7 கூடியவர் கெடக்கூடாது, அது ஒண்ணு. 7ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தாருன்னா அதுக்கு பேர் காரக பாவ நாஸ்தின்னு சொல்லுவான். அப்ப காரகோப பாவ நாஸ்தி. அப்ப அந்த சுக்கிரன் வந்து திருமணக்காரகன், அந்த திருமணத்தை தடை பண்ணுவான். அப்படியே இளமையில திருமணம் நடந்துட்டா கூட அது பிரச்சனை தான். வக்ரமாயிட்டாரு, திருமணம் நடக்கும், ஆனால் பொருளாதாரம் இடிக்கும். சரி, வக்ரம் ஆகல சுக்கிரன், திருமணம் நடக்கும், லேட்டாக தான் நடக்கும். உடனே நடந்தால் மராதோட பிரச்சனை ஆகும். அதனால இது ஒரு கணக்கு இருக்கு. 8ஆம் 7 கூடியவர் 8ல மறையக்கூடாது, 7 கூடியவர் 6ல மறையக்கூடாது, 7 கூடியவர் 12ல மறையக்கூடாது. இதெல்லாம் விதி. விதி விதி விலக்குன்னு ஒன்று இருக்கு. அப்ப இந்த விதி என்பது இங்கே நிச்சயிக்கப்படும் போது அந்த இடம் பாதிப்பு உள்ளாகும். இது திருமணமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஒன்று, இவரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். மறுதாரம் சொல்லக்கூடிய அடுத்த திருமணம், அதாவது 11க்கு 10ல இருக்கார். அப்ப 11க்கு 10ல இருக்கும்போது காரகமே இங்க அடி விழுது. ரெண்டாவது 11ஆம் அதிபதி யாருன்னா புதன். அவரே வந்து சுக்கிரனுடைய சாரம் பூர நட்சத்திரம் வாங்கி அவரும் அவரோட மறைகிறார். நீங்க கேட்கலாம், சூரியன் இங்க பரிவர்த்தனை தானே, கன்னி வீட்டுல சூரியனும் சிம்ம வீட்டுல சிம்மாதிபதி சிம்ம வீட்டுல புதனும் இருக்கிறது பரிவர்த்தனை தானே, அப்ப திருமணம் நடக்கலாம் இல்லையா, அப்ப ஆட்சி தானே அப்படின்னு கேட்கலாம். ஆனா புதனுக்கு சாரம் கொடுத்த யாருன்னா சுக்கிரன். தன் வீட்டுக்கு பாதக ஸ்தானத்துல 10வது இடத்துல இருக்கிறார். தன் வீடு என்பது துலாம் வீட்டுக்கு அவரு 10ல இருக்கார், பாதக ஸ்தானத்துல. 11க்கு மறைகிறார். அவர் புதனோட சேர்ந்து மறைகிறார், அவர் சுக்கிரனோட சேர்ந்து புதனும் மறைகிறார். அப்ப திருமண யோகம் இருந்தும் அவர் திருமணத்தை ஏன் பண்ணல அப்படின்னு ஒரு அமைப்பு வரும். அப்ப 2048 49 வயசுலதான் சுக்கிர தசை முடியுது. அப்ப அந்த சுக்கிர தசை முடிகிற காலத்திலே இவருக்கு திருமணத்தை ரெடி பண்ணியிருக்கலாம். இவர் சனி தசையில பிறந்தார். சனி தசை வந்து இருப்பு எவ்வளவு இருக்குன்னாக்கா 14 வருஷம் இருப்பு. அதுக்கு அடுத்தது புதன் தசை. புதன் தசை 17 வருஷம்.
அதுக்கு அடுத்தது கேது தசை. இது எல்லாமே வந்து ஒரு 45-50 வயசுக்குள்ளார எல்லாமே முடிஞ்சு போகுது. இந்த சுக்கிர தசை அதுக்குள்ளாரே வருது. அப்போ இந்த திருமணத்தை வந்து இதுக்கு முன்னாலே நடத்திருக்கலாம், அந்த வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன். அப்படி இருந்தும் தன்னுடைய காரகத்தை அங்கு நிறைவா செய்ய முடியாம 10ஆம் இடத்துல 11க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமண பாக்கியங்கிறது அவருக்கு கிடைக்காம போயிருக்கு. இதுதான் ஒண்ணு. 7ஆம் அதிபதியே சுக்கிரனா வரனால இரு ஆதிபத்தியத்துக்கு அவர் தான் அதிபதி, 12ஆம் ஆதிபத்தியத்துக்கு அவர் தான் அதிபதி. அந்த 12ஆம் ஆதிபத்தியத்தை முழுமையா கொடுத்துருக்காரு. அப்ப 12ஆம் இடங்கிறது என்ன? சுகபோகம், அதாவது வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு பயணம், இது எல்லாமே சுக்கிரன். ஆனால் தான் சந்தோஷமா பல உலகை சுத்திக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு உலக நாடுகள் இவரை மதிக்குது, உலக தேசங்கள் எல்லாமே இவரை வரவேற்குதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அது சுக்கிரனுடைய 12ஆம் இடத்தினுடைய அமைப்பு பொறுத்து இருக்குது. ஏன் திருமணம் பண்ணிக்கலன்னா, இவரு 50வது வயதிலேயே இவர் வந்து முதலமைச்சராக வந்துட்டார். அப்ப முதலமைச்சராக வந்த பிறகு அவரே அதை முயற்சிக்கல. அப்ப இந்த அமைப்புக்குள்ள, இந்த கட்டமைப்புக்குள்ள இந்த கிரகங்கள் தன்னை அரசியல்ல முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டார். அதனால எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் ஒரு கிடைச்சிருக்குன்னா அது ஒரு பெரிய ஒரு இது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்தியாவுக்காகவே அவரே அடிக்கடி சொல்றது, நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இந்தியனாவே இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், நம்ம தேசம் நல்லா இருக்கணும், ஒற்றுமை நல்லா இருக்கணும், இதெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுதான். அப்ப இந்த அமைப்பு பிரகாரம் இவர் இந்த அரசியல்ல உயர்வான ஒரு நிலையை கொண்டு போய் கொடுத்துருக்குனாக்கா அதுக்கு இந்த கிரகங்கள் தான். அதனால தன்னுடைய இதை வந்து முழுமையா அவர் தன்னை இதை அமைப்பு கொடுத்துருக்கு கிரகங்கள். அப்ப என்னதான் யோகங்கள் இருந்தாலும், என்னதான் யோகங்கள் பலமாக இருந்தாலும் அந்த யோக தசை நடக்கும்போது தான் அந்த யோகத்தை கொடுக்கும். இவருக்கு அந்த யோக தசை நடந்தும் அந்த திருமண அமைப்பை கொடுக்கல. இதுதான் விதி. 5 கூடியவரை 4ல வக்கரமா இருக்கான்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப 5 கூடியாதான் புத்திரஸ்தானாதிபதி. இங்க புத்திரஸ்தானாதிபதி வீக்கா தான் இருக்கார். 5க்கு 12ஆம் இடம். அப்ப இங்க புத்திரமே இல்லை, கல்யாணமே இல்லை, அப்புறம் எங்க புத்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாகுது. அதனால அரசியல்ல முழுமையா தன்னை ஈடுபடுத்தினால்தான் 3 தடவை பிரதமர்ன்ற ஒரு மைல்கல் தொற்றிருக்கார். வேற எந்த பிரதமருக்கும் இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அமைப்பு. india 47 சுதந்திரம் வாங்கி இன்ன வரைக்கும் யாரும் 3 தடவை பிரதமர் ஆனதில்லை. அதனால இந்தியாவுக்கு வந்து இவர் கிடைச்சது பெரும் பாக்கியம். ஆண்டவன் நமக்கு கிடைச்சது, இவரை நம்மளுக்கு கொடுத்தது பெரும் சந்தோஷம், ஒவ்வொரு இந்தியனுக்கும் சந்தோஷம் என்ற அமைப்புல. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டை பார்க்குது ஒரு பலம் சொல்லுவாங்க. அந்த அமைப்புல இவருக்கு ஸ்தான பலங்கள் ஒரு சில இடத்துல தடுமாறினா கூட ஒரு சில இடத்துல அந்த செவ்வாய் என்பது லக்னத்தையே வச்சு 9ன்ற அந்த சந்திரமங்கல யோகமா இங்க இது அதாவது தன்னுடைய காரகத்தை முழுமையாக அங்கே கொடுத்துருக்கு, ஆதிபத்தியத்தையும் கொடுத்துருக்கு, காரகத்தையும் முழுமையாக கொடுத்தனால்தான் தன்னுடைய பாக்கியங்கள் சிறப்பாக இருந்திருக்கு. செவ்வாய் யாருனாக்கா போர்ப்படை தளபதி. ரெண்டாவது ஒரு அரசியலுக்குள்ளார ஆளுமை சக்தியா உள்ள வரணும் அப்படின்னா சூரியன், செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது ராகு, அதுக்கடுத்தது சனி. இந்த 4 கிரகங்களும் பலமா இருக்கணும். புதன் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினா அந்த அமைப்பை கொண்டு வந்துடும். ஏன்னா சூரியன் புதன் எப்பயுமே ஒன்னா இருப்பாங்க. சூரியன் புதன் சுக்கிரன் எப்பயுமே அரசியலுக்கு ஏற்றவர் அல்ல. அதாவது சூரியனோட சுக்கிரன் இருக்கும்போது மட்டும்தான் சொகுசான அரசியலை கொடுப்பார். இங்க சொகுசான அரசியலை கொடுத்திருக்கார், அவ்வளவுதான் தவிர திருமண பந்தங்கிறது அந்த இடத்துல கேள்விக்குறியாயிடுச்சு. அதனால பிரதமர் தன்னுடைய முழுமையான அமைப்பை இந்த அரசியல்ல தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டார். அதனால இவரால bjpக்கு பெருமையா, bjpயால இவருக்கு பெருமையானாக்கா இந்த கண்ணு போதுமா அந்த கண்ணு போதுமானாக்கா ரெண்டு கண்ணால தான் ஒரு பார்வையை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நல்லா அப்ப வந்து இவருடைய அமைப்பும் bjpயுடைய அமைப்பும் ஒரே அமைப்பா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்தியாவில் பெருமையா சொல்லிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இவர் கொடுத்துருக்குதுனாக்கா அது இவரு நமக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம். ஓம் நம சிவாய.